ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. நூல்களை அறிந்து கற்க வேண்டும்.
உண்மை பொருள் அறிந்தவன் சொன்னால் அந்த கருத்து மாசுபடாது. என்ன காரணம்? மாசற்ற இதயம், மாசற்ற உடல், மாசற்ற உயிர், மாசற்ற இதயம், மாசற்ற கல்வி. அந்த கல்வி கற்றவன் ஒன்று சொன்னால் அது ஜென்மத்தை கடத்திட்டுவதற்காக இருக்கும். அது போன்ற கல்வியை கற்றவர், அது போன்ற பெரும் பயன் உள்ளவர் சொல்வார். அது போன்ற கற்றால் தாம் என்பது உலக என்பவர் கண்டு தான் அறிந்த உண்மையை மற்றவர் சொல்லுகிறான். அப்பா, ஜென்மத்தை கடத்திற்குரியன கடத்திற்குரிய மார்க்கம் எதுன்னு கேட்டான். அது ஒன்றே ஒன்று ஈதல் இசைப்பட வாழ்த்தல் அது சிறப்பு இன்னும் செல்வம் என்ன ஆன்மாவுக்கு காக்குதல். மனையாளும் மக்களும் வாழ்வும் தனமும் தன் வாயில் மட்டி. மனையாளும் மக்களும் வாழ்வும் தனமும் தன் வாயில் மட்டே. இனமான சுற்றமும் மயான மட்டே வலிக்கேது துணை. தினையாமளவு எல்லளவாகினும் முன்பு செய்த தவம் தனையாள் வென்றும் பரலோக சுத்திக்கு சத்தியம். தினையாமளவு எல்லளவுன்னா அட சின்னது. தினையாமளவு எல்லளவாகினும் சின்ன தானியங்கள் எள்ளும் தினையும் எல்லோரும் பார்த்திருக்கலாம். அது அது நல்ல தவமாக இருக்க ஒன்று. பட்டினத்தார் ஐயா, நீ பெருமைக்குரிய ஆசானையா, எம்மை இதை காத்து ரட்சிக்க வேண்டும். தவம் அதான் ஒரு திணை. பத்திரிகை திருஞான சம்பந்தர் ஐயா, திருநாவுக்கரசர் ஐயா, பதஞ்சலி முனிவா, அருணகிரிநாதா, நீங்கள்லாம் பெரியவங்க ஐயா, என்பால் கருணை கொண்டு என்னை காத்து ரட்சிக்க வேண்டும். வந்ததாடா ஞானம். திணை திணையாமளவு எல்லளவாகின் முன்பு செய்த தவம், முன்னே செய்த தவம் தனையாளவென்றும் பரலோக சுத்தி. பொறிவுடைய அடக்கி ஜென்மத்தை பொறிவுடைய அடக்கி முயற்சித்தால் அது ஏழு ஜென்மத்துக்கு பயனும் சொன்னால், உண்மையான சாகா கல்வியை கற்றால் ஏழு ஜென்மத்து துணைன்னு சொல்லுவான். ஆகவே மனிதவருக்கு அறிந்து கொள்ள வேண்டியது கல்வி. அது என்ன கல்வி? ரெண்டு கல்வி. ஒன்று உலக நடை அறிந்து வாழ்க்கையை நடத்துவதற்கு ஒரு கல்வி, மற்றொன்று ஆன்மான் இயல்பறிந்து அதுக்குரிய நூல்களை படி படித்து ஜென்மத்தை இனி பிறக்கக்கூடாது, இனி பிறக்காத மார்க்கத்தை சொல்லக்கூடிய கல்வியை கற்க வேண்டும். அதுதான் உண்மையான கல்வி. இதெல்லாம் நாம் அறிந்து ஆசானுடைய தினமும் பூஜை செய்தால் கற்க வேண்டிய எவை என்று ஆராய்ந்து பார்த்து கற்க வேண்டும். இதெல்லாம் பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள், வள்ளுவன் சொல்லியிருக்கிறான்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.